இசைஞானி இளையராஜா அவர்களுக்கான இந்த பிரம்மாண்டமான விழாவில் வரவேற்புரையாற்ற மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் இசைத்துறையில் ஐம்பது ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கக்கூடிய மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் இசைஞானி இளையராஜா சார் அவர்களுக்கு தமிழ்நாடு அரசின் சார்பாக நடத்தப்படுகின்ற இந்த பிரம்மாண்ட பாராட்டு விழாவில் வரவேற்பை ஆற்றுவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன் பெருமை அடைகின்றேன் இந்த வாய்ப்பை எனக்கு அளித்த தமிழ்நாடு முதலமைச்சர்களுக்கு முதல் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் தமிழ்நாட்டுக்கு எத்தனையோ அடையாளங்கள் இருக்கின்றன அதில் மிக மிக முக்கியமான அடையாளமாக யாரும் அழிக்க முடியாத அடையாளமாக இசைஞானி இளையராஜா சார் அவர்களும் அவருடைய இசையும் இன்றைக்கு நம்மோடு இருக்கின்றது முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள் மீதும் நம்முடைய முதலமைச்சர் மீதும் தனியாக மீது அவர் மீது பாசம் கொண்டவர் நம்முடைய இசைஞானி அவர்கள் ராஜா சாருடைய இசைக்கு தானும் ஒரு ரசிகர் என்ற வகையில் முத்தமிழ கலைஞர் அவர்கள்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டில் இசைஞானி என்ற பட்டத்தை நம்முடைய இசைஞானி அவர்களுக்கு கொடுத்தார் அது பற்றி கலைஞர் அவர்கள் ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு எழுதியிருந்தார் அவர் எழுதியதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற்ற ஒரு விழாவில் இசைஞானி என்ற பட்டத்தினை யாரும் சொல்லாமல் முன்கூட்டியே திட்டமிடாமல் என்னுடைய இதயத்தில் மண்டி கிடந்த அன்பின் காரணமாக இளையராஜா அவர்களுக்கு நான் சூட்டி மகிழ்கிறேன் என்று கலைஞர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார் அப்படிப்பட்ட இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு இன்றைக்கு பாராட்டு விழா எடுத்து நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் நம்ம எல்லாரும் வெவ்வேறு தாயினுடைய வயிற்றில் பிறந்திருந்தாலும் நம்ம எல்லாரையும் தாளாட்டி கொண்டிருக்கிற இசைத்தாய் தான் நம்முடைய இளையராஜா அவர்கள் அவருடைய பாடல் இல்லாமல் எந்த குழந்தைக்கும் தாளாட்டு இல்லை அவருடைய பாடல் இல்லாம இளமையில துள்ளல் இல்லை அவருடைய பாடல் இல்லாமல் நம்ம அத்தனை பேருக்கும் காதல் இல்லை வயல்வெளி டீக்கடை திருவிழா திருமணம் ஆட்டோ பஸ் இப்படி எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்கக்கூடிய ஒரே இசைஞானி நம்முடைய இளையராஜா அவர்கள் இசையமைப்பாளர் என்பதை தாண்டியும் இசை மருத்துவர்னு சொல்ற அளவுக்கு அத்தனை பேருக்கும் இசையானி இளையராஜா அவர்கள் தான் பெஸ்ட்டு ஸ்ட்ரெஸ் ரிலீஃபர் அண்ட் கம்பேனியன் சமீபத்தில் சோஷியல் மீடியாவில் ஒரு மெசேஜ் படித்தேன் அதை இந்த நேரத்தில் உங்ககிட்ட ஷேர் பண்ண நான் விரும்புகிறேன் பொதுவாக நம்ம அத்தனை பேரும் தூரத்தை அதாவது டிஸ்டன்ஸை மீட்டர் கிலோமீட்டர் மைல்ஸ் அப்படின்னு கூப்பிடுவோம் அப்படி தான் அளப்போம் ஆனால் இசைஞானியுடைய ரசிகர்கள் மட்டும்தான் சென்னை டு விழுப்புரம் எவ்வளோ தூரம்னா இருபத்தைந்து இளையராஜா சார் பாடல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த அளவுக்கு எல்லாருடைய பயணத்திலையும் எல்லாருடைய வாழ்க்கை பயணத்திலையும் வழித்துணையாக இருக்கிறவர் நம்முடைய இசைஞானி அவர்கள் என்னுடைய சிறு வயது முதல் கோடிக்கணக்கான உங்களை போன்ற தமிழர்களை போல நானும் இசைஞானியுடைய இசையோடு இசையோடு சேர்ந்துதான் வளர்ந்தேன் பயணங்களாக இருக்கட்டும் தனிமையாக இருக்கட்டும் ஃபேமிலி டைமாக இருக்கட்டும் ஒர்க் அவுட் டைமாக இருக்கட்டும் என்னுடைய பிளேலிஸ்ட்டில் உங்கள் பிளேலிஸ்ட் மாதிரி எப்பொழுதுமே இசைஞானியுடைய பாடல்கள் ஒழித்து கொண்டே இருக்கும் இசை இசைஞானி இளையராஜாங்கிற டைட்டில் கார்ட் மூலமாகவே பல வெற்றி படங்களை தமிழ்நாட்டுக்கு தந்த பெருமை நம்முடைய இசைஞானிக்கு மட்டுமே உண்டு இளையராஜா சார் முதன் முதலாக இசையமைச்ச படம் அன்னக்கிளி வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு அப்போது நான் பிறக்கக்கூட இல்லை அன்னைக்கு தொடங்கிய அவருடைய பயணம் இன்னைக்கு பல பரிமாணங்களில் வெளிப்பட்டுக்கிட்டு இருக்கு அதிலும் குறிப்பாக மிக கடினமான இசை வடிவம்னு சொல்லப்படுகின்ற சிம்ஃபனி இசையை லண்டனில் அரங்கேற்றி தன்னுடைய எண்பத்தி ரெண்டாவது வயதிலும் இசைஞானி அவர்கள் புது புது சாதனைகளை தினம் படைச்சிக்கிட்டே இருக்கார் எப்படி ஒருத்தர் சுறுசுறுப்பாக டிசிப்ளின்டா அதே நேரத்தில் கிரியேட்டிவா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நாம் அத்தனை பேருக்கும் ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கக்கூடியவர் தான் என்னுடைய இசைஞானி அவர்கள் லண்டனில் அரங்கேற்றப்பட்ட இசைஞானியுடைய சிம்ஃபனியை நேரில் கேட்டு ரசிக்க முடியலேன்னு உங்களில் பல பேருக்கு அந்த வருத்தம் இருந்திருக்கும் அதே வருத்தம் இன்னைக்கு வரைக்கும் எனக்கும் இருந்தது அந்த இயக்கத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய அரசு இன்னைக்கு நம்ம அத்தனை பேருக்கும் செஞ்சு காட்டியிருக்கு அதுவும் மிகப்பெரிய ஒரு பாராட்டு விழாவோட இன்னைக்கு இந்த சிம்பனி இசை விழாவும் நடந்திருக்கு இது இசைஞானி அவருக்கு மட்டும் பெருமை இல்லை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் ஒட்டுமொத்த ஒவ்வொரு தமிழனுக்கும் இந்த பெருமை இந்த பெருமைக்குரிய விழாவுக்கு தலைமையேற்றுள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன் இன்னைக்கு விழாவுடைய நாயகர் மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் இசைஞானி அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன் மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் உலக நாயகன் கமல் சார் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன் சிறப்புக்குரிய விழாவுக்கு வருகை தந்துள்ள நம்முடைய சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன் உயர்நீதிமன்ற நீதியரசர்களை வருக வருக என வரவேற்கின்றேன் உரை ஆற்றவிருக்கக்கூடிய மாண்முக அமைச்சர் அண்ணன் மூபே சாமிநாதன் அவர்களையும் நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் மாமா அவர்களையும் வந்திருக்கக்கூடிய மாண்மிகு அமைச்சர் பெருமக்களையும் தோழமை கட்சியுடைய அனைத்து தலைவர்களையும் மாண்மிகு நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களையும் மாண்மிகு மேயர் உள்ளிட்ட உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகளையும் இளையராஜா சாருடைய குடும்ப உறுப்பினர்கள் அத்தனை பேரையும் வருக வருக என வரவேற்கின்றேன் தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் ஐஏஎஸ் அவர்களையும் முதலமைச்சருடைய செயலர் திரு சண்முகம் ஐஏஎஸ் அவர்களையும் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அரசு செயலாளர் திரு ராஜாராமன் ஐஏஎஸ் அவர்களையும் செய்தி மற்றும் மக்கள் தொடர்புத்துறை இயக்குனர் திரு வைத்தியநாதன் ஐஏஎஸ் உள்ளிட்ட அனைத்து அரசு அதிகாரிகள் காவல்துறை அதிகாரிகள் அனைவரையும் வரவேற்று மகிழ்கின்றேன் திரையுலகம் மற்றும் இசையுலகைச் சேர்ந்த அனைத்து நண்பர்களையும் ஆளுமைகளையும் வருக வருக என வரவேற்கின்றேன் ஐ எக்ஸ்டெண்ட் வார்ம் வெல்கம் டு த ராயல் ஃபிலர்மனிக் கான்சர்ட் ஆர்கெஸ்ட்ரா டு த ஹிஸ்டாரிக் இவன் வெல்கம் டு சென்னை உலகம் முழுவதும் இருந்து வருகை தந்துள்ள இசைஞானியுடைய ரசிகர்கள் ஒவ்வொரு ஒருவராக உங்கள் அறிவனையும் வருக வருக வரவேற்கின்றேன் பத்திரிகை நண்பர்களையும் வந்திருக்கக்கூடிய அனைத்து ரசிக பெருமக்களையும் வருக வருக வரவேற்று இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்